வணக்கம். தொட்டிலில் பிறந்த மொழி தொன்மையான நம்முடைய தமிழ் மொழிங்க. இந்த தமிழ் மொழியை குழந்தைங்க படிக்கிறது ரொம்ப கஷ்டப்படுறாங்கல்லங்க. அதுவும் இலக்கணம் படத்தை படிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்கல்ல. ஸோ இதுக்கு நம்மக்கிட்ட ஒரே ஒரு தீர்வு இருக்குது, தமிழ் ஒலிப்பியல், தமிழ் ஃபோனிக்ஸ். ஆங்கிலத்துக்கு நிறைய ஃபோனிக்ஸ் இருக்குது. நம்ம வந்து ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு லெட்டருக்கும் ஒரு சவுண்ட்ஸ் கொடுத்து நம்ம ஆங்கிலத்தை குழந்தைங்களுக்கு அழகாக படிக்கிறாங்க, தமிழ் இங்கிலீஷ் ஃபோனிக்ஸ். அதே மாதிரி நம்மளுடைய பாலாஜி வொகேஷனல் அகாடமி தமிழ் ஒலிப்பியல் ஆசிரியர் பயிற்சி கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு வெபினார் கண்டக்ட் பண்ண போகிறோம். இந்த வெபினாரில் ஒவ்வொரு எழுத்துக்கும் அழகான பாடல்கள், கதைகள் மூலமாக நம்ம குழந்தைங்களுக்கு எப்படி சொல்லிக் கொடுக்கறது, இலக்கணத்தை எப்படி வந்து விளையாட்டு மூலமாக சொல்லிக் கொடுக்கறது அப்படின்ற நிறைய விஷயங்களை இந்த வெபினாரில் நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தமிழர்கள் வந்து நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம தமிழுக்கு நாங்கள் தமிழ் ஒலிப்பியல் ஆசிரியர் பயிற்சி கொண்டு வந்திருக்கோம்.